என்ன பண்றது? அது வந்துடா அதுக்குள்ள கேட்டு காட்டுது.
அறிந்தாயா?
ஐயோ ஐயோ
நான் வருவேனால் அதுவா பார்த்தாயா?
ஆமா.
அப்படி என்று கூட
எங்க? ஆமா.
அறிந்தாயா?
வரும் பயம் பயம் பயம். அறிந்தோ தெரிந்தோ புரிந்தோ. ஆமா அறிந்தோ.
என்னுடைய அரசாட்சி அப்படி.
எப்படி?
அந்த அரசாட்சியின் காரணமாக
ஏய்
நான் வருகிறேன்.
ஐயா.
சந்திரன் போல மகமடங்கிட பூரண சந்திரன் மதிப்பு எப்படியோ அது
ஆமா. ஆ வேறு
தாராதேவி உண்மை.
தாராதேவியா? ஆஹா ஆஹா.
எனக்கு ஒரு மகன்
ஒத்துக்காது எனக்கு.
அங்கதன்.
அங்கதான்.
என் உடன் பிறந்த சோதரனுக்கு எனக்கு பல நாள் போராட்டமான வேடிக்கை.
ஓ சோதனா அது வேடிக்கையா?
அதனால் வீட்டில் அளவு இருக்கிறது, கவனிக்கப்பட வேண்டும்.
ஆமா. ஆஹா.
ஓடிவா. என் நகரிலே பிறந்து வாழ்ந்து மறைந்த
ஆ
ஐயா காலம் சென்ற
ஆமா.
கலாச்சார பள்ளி ஆசிரியராக திகழ்ந்து
ஆ
பற்பல ஆண்டுகள் கலைப்பணியிலே சேவை செய்து கொண்டு இந்த தெருக்கூத்து கலை நடிகர்களுக்கு
ஆ கொண்டு ஆ
அமதி அவதி
சைலேஷ் அமரே பேசாத.
திகழ்ந்து
ஏய்
இன்று இரவணி சேர்ந்த
ஆமா.
திருவார தங்கராஜையார் அவர்கள்
ஆ
பிறந்த பொழுது இறப்பது ஒரு நாள், இது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று.
தெரிஞ்ச விஷயம் தான்.
வாழக்கூடிய இடைப்பட்ட காலங்களிலேயே மனிதனுடைய குணாபவங்கள், அந்த குணங்களினுடைய ஏற்றத்தாழ்வுகள், மனிதன் எப்படி இருப்பானோ அப்படி வாழ்க்கை அமையுமா.
ஆமா. ஆ. ஆமா ஆமா.
அதனாலதான் எண்ணத்தை போல வாழ்வென்றார்கள்.
ஆஹா, எண்ணத்தை போல் வாழு.
எண்ணங்கள் எப்படியோ வாழ்வுதான் அப்படி அமையும்.
ஆஹா. ஆமா ஆமா.
அந்த வாழ்வு
ஆ.
மனைவி, மக்கள், சுற்றம், நட்பு, உறவுகள், இவைகளெல்லாம் எப்படி மேம்பட வேண்டுமோ அவனவன் செய்த பூர்வீக தவத்தின் பிரகாரமே பிறப்படுத்தி ஊழ்வினையில் உடன்று இறுதியிலே மரணத்தை தழுவுகின்றோம்.
நட்பு, ஆ. ஆமா. ஆ. ஆமா.
மா மா
ஆ. ஆ.
கல்வி ஆசானாக திகழ்ந்து
சேர்ந்து
அணையாத தீபம் தங்க ராஜன் உயிர் போனதம்மா, அணையாத தீபம் தங்க ராஜன் உயிர் போனதம்மா, அவன் நினைவாலே நினைவாலே எங்கள் நெஞ்சம், அவன் நினைவாலே எங்கள் நெஞ்சம் நிலை உழைந்து எங்குதம்மா, அணையாத தீபம் ஒன்று அமைதியாக தூங்குதம்மா. கெட்ட போனா பரவாயில்ல. இந்த கொஞ்சுகுப்பம்
ஆ.
எங்கிருக்கிறது அப்படி என்று
என்று
பற்பல நாடுகளுக்கு தெரியப்படுத்தியது ஐயனாரப்பன் கோயில்.
ஆமா.
கொஞ்சுகுப்ப ஐயனார் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம்.
ஆஹா. ஆலயம்.
நாடகக்காரர்களால நாம பல மாவட்டங்கள் போறோம், பல இடங்களுக்கு கிராமங்களுக்கு போறோம்.
ஆ. ஆமா. போறோம்.
அவர் பாடல் பாடும் பொழுது அந்த கொஞ்சுகுப்பம் எங்கு இருக்கு அப்படி என்ற அடையாளத்தை காட்டியது ஐயனாருக்கு பிறகு இந்த ஊருக்கு ஒரு பெருமை தங்கராஜன் ஆசிரியர்
ஆமா. எங்க இருக்கு ஆமா.
இல்லையா?
ஆமா ஆமா.
அது போன்று பணிவு பண்பு மிகுந்த பள்ளிக்கல்வி ஆசானே, பணிவு பண்பு மிகுந்த பள்ளிக்கல்வி ஆசானே, உன் மனைவி மக்கள் குடும்பம் மறந்தாய் தங்கராஜனே, உன் மனைவி மக்கள் குடும்பம் மறந்தாய் தங்கராஜனே, அநியாயம் உனை பிரிய, அநியாயம் உனை பிரிய அமைத்தான் அந்த ஏமனே,
ஆ.
அநியாயம் உனை பிரிய அமைத்தான் அந்த ஏமனே. நாங்கள் இனி யாரை காண்போம், நாங்கள் இனி யாரை காண்போம் உன்னை போலே கவிவாணனை. இனி யாரை காண்போம் உன்னை போலே கவிவாணனை. அணையாத தீபம் தங்க ராஜன் உயிர் போனதம்மா. அவர் நிலையாலே எங்கள் நெஞ்சம் நிலை உழைந்தே எங்குதம்மா, நினைவாலே எங்கள் நெஞ்சம் நிலை உழைந்தே எங்குதம்மா. அணையாத தீபம். உடலோடு ஆக்கையில் ஒட்டிருக்கும் உயிர் இருக்க வரைதான் மனைவி, மக்கள், சுற்றம், உடன் பிறந்தோர், உறவுகள் என்ற பற்று பாசம் இருக்கு அந்த ஆன்மாவுக்கு.
ஆ ஆமா.
உடலை விட்டு ஆன்மா அகன்று வென்றால் எந்த விதமான பிறப்பு இறப்புக்கு அது அகப்படாத ஒரு தன்னிலையை அடைந்து கொண்டிருக்கும்.
ஆமா ஆமா.
அது யாருன்னு பார்க்காது, உறவுகள் தெரியாது.
ஆமா. தெரியாது.
எது போல 13ல அபிமன்யு இறந்துடுறான் மகாபாரதத்துல.
ஆ ஆமா.
மறுநாள் புத்திர சோகம்.
ஆ
ஏய் கந்தவத்தை சீரா பேசுங்க. புத்திர சோகம் மறந்துட மாட்டேன் மாமாங்கிறார் அர்ஜுனன்.
ஆமா.
என் பிள்ளைய பார்க்கணுன்ற ஏக்கம் அவனுக்கு.
ஆமா ஆமா.
பிடிவாதம் பண்றான்.
ஆ
சரி வாடா உன் மகனை காட்டுறேன்னு யமலோகம் அழைச்சிட்டு போறார்.
சரிதான்.
அது ஒரு காண்ட அபிமன்யு போடாங்கிறார்.
ஆமா.
அபிமன்யை பார்த்த உடனே அப்பா மகனேன்னு ஓடுறான்.
ஆஹா.
புத்திர பாசம்.
ஆமா, புத்திரபாவம் புத்திரபாசம்.
அவன் அப்படி முகத்தை பார்த்துட்டு யாரா பைத்தியக்காரன் எவனையும் வந்து அழறான்ட்டே வச்சுப்போம்.
ஆமா. ஆஹா.
இறந்து பட்டு போனால் உறவுகளுக்கு வேலை இல்லை, அதோடு நின்று போய்விடும்.
ஆமா. நின்று போயிடும்.
அதுபோன்று தங்கராசாசிரியர் அவர்கள் வாழும் காலங்களிலேயே பல பட்டங்களை வென்று பல பாராட்டுகளை பெற்று
ஆ ஆ ஆமா. வென்று பெற்று
அவர் பெயருக்கு ஏற்றார் போல
ஆ
அந்த தங்கம் எப்படி குறையாது இருக்குமோ அந்த நிலைக்கு ஏற்றார் போல
இருக்குமோ போல
பலவாறாக பேசிக் கொண்டிருக்கலாம் பெருமையை.
ஆமா.
அதுபோன்று வாழ்ந்து காட்டியவர் தங்கராசாசிரியர்.
ஆசிரியர்.
ஈடில்லா தென்றல் இசை ஈழத்தமிழர் போராட்டம். அவர் சொற்களிலேயே
ஆஹா. ஆ
1970-80களுக்கு இடையில் உள்ள பாடங்களில் ரொம்ப அதிகமா இலங்கையில ஈழத்தமிழர் போராட்டம் ரொம்ப ரொம்ப சுட்டு வைக்கிறதெல்லாம் அதில் தான் அவர் பாடல எழுதியது.
ஆமா. ஆ ஆமா.
இப்ப தம்பி பாடினானே தென்றல் காற்றே ஒரு நில்லு.
இல்லு.
ஒவ்வொரு நிலையும் ஒரு ஒரு சொல்லும் ஆணித்தரமான சொற்கள்.
ஆமா.
வாழும் குட்டிமணி ஜெகனை கொன்று இரு கண்களை தோண்டி விட்டார். தமிழ் மகனே தலைமகனே சேதி கேளடா.
தோன்றிவிட்டார். ஆஹா.
அந்த பாடல்.
பாடல்.
காலம் அழிந்தாலும் இந்த நாடகக்கலை இருக்கு வரை அழியாத பாடல்கள் ஒரு சிலரால் மட்டுமே கொடுக்கப்பட முடியும்.
ஆமா. ஆமாங்க.
அது போன்று ஈடில்லா தென்றல் இசை ஈழத்தமிழர் போராட்டம் பாடல்களில் புனைந்தாய், உன் பாடல்களில் புனைந்தாய் பாரதி பணி செல்வனே.
ஆ.
அவருக்கு எட்டயபுரத்துல பாரதியார் பிறந்த ஊருக்கு சென்ற பொழுது எட்டயபுரத்திலேயே அவர் கொடுத்த பட்டம் பாரதி பணிச்செல்வன்.
ஆ. ஆமா. ஆ. ஆமா.
அதனால அந்த பிள்ளைக்கு பாரதின்னு ஒரு பேர் வச்சு.
பாரதி.
அப்போ அந்த பட்டங்கள் வென்ற நேரங்களிலேயே, அந்த குழந்தை பிறந்த நேரங்களிலேயே ஒவ்வொரு நினைவாற்றலாக பிள்ளைகளுக்கு பேர் வைக்கிறார்.
ஆமா ஆமா. ஆ.
ஒரு சில கவிஞர்கள்
ஆமா.
பொதுவா நம்ம கிராமங்களில என்ன செய்வோம்னா, அந்த காலங்கள்ல குலதெய்வ பேரை வைப்பாங்க பிள்ளைகளுக்கு.
ஆ, ஆமா ஆமா ஆமா.
இப்ப யாரும் அதை கடைபிடிக்கல, விட்டுட்டோம்.
இல்லப்பா.
இப்ப கஷு புஷு முஷு உஷு பேர் வந்து போச்சு.
ஆமா ஆமா. ஆ.
எப்படி எப்படியோ திரிச்சுக்கிறாங்க பேரை.
ஆ ஆ.
அது போன்று அந்த தமிழ் நாட்டம் பற்று உள்ளவர்கள் என்ன செய்வாங்கன்னா பிள்ளைகளுக்கு அந்த தமிழ் பேரை சூட்டுவாங்க.
ஆ. தமிழ் பேர் சொல்லுவார்கள்.
அது போன்று ஈடில்லா தென்றல் இசை ஈழத்தமிழர் போராட்டம் உன் பாடல்களில் புணர்ந்தாய் பாரதி பணி செல்வனே தேடறிய சித்திரமே.
ஆ.
தேடறிய சித்திரமே நீ தெருக்கூத்திரத்தினமே உன் வேடமும் கலைந்ததையா வெந்தனே வீழ்ந்ததையோ, உன் வேடமும் கலைந்ததையோ வெந்தனே வீழ்ந்ததையோ, அணையாத தீபம் ஒன்று அமைதியாக தூதம்மா அவன் நினைவாலே எங்கள் மனம் நிலைகுலைந்து ஏன் கூதம்மா அணையாத தீபம். இது போன்று பல பாராட்டுகளை பெற்று
ஆ.
1987 வன்னி சங்க போராட்டம் நடந்த பொழுது கோலியனூர், கையத்தூர், சித்தனி, ஒரத்தூர், தொடர்ந்தனூர், சிறுதுண்டமா தேவி நடந்த சாலை மறியலிலே தேசிங்கு உடனே பறி போனது 13 பேராக கொள்ளுகார உடனே நினைவு சின்ன தேசிங்கு.
ஆமா. ஆ. ஆமா.
இது போன்று ஒரு அடையாள சின்னங்களாக வரைந்து அந்த பாடல் நாடகக்காரர்களுக்கு பல வாய்ப்புகளை கொடுத்து பல தேடல்களை கொடுத்து ஊதியத்துக்கு வழிகாட்டிய பாடல் சுவாமி தங்கராசு அவர்கள் இயற்றிய பாடல் இல்லையா?
பயந்து. ஆமா. ஆ. ஆமா ஆமா. ஆமா.
அது போன்று நொடிக்க வீராயா உந்தல் நுட்பத்தினால்
ஆ.
கொடுக்க வீராயா உங்கள் நுட்பத்தமிழ் வன்னியரின் இடஒதுக்கீடு பாடல் எங்கள் போல் கலைஞருக்கு, இடஒதுக்கீடு பாடல் எங்கள் போல் கலைஞருக்கு. நீ நடமாடும் புத்தகமே, நடமாடும் புத்தகமே அது இன்று நடந்து கிழிந்ததையோ. நடமாடும் புத்தகமே நடந்து கிழிந்ததையோ. அந்த கடிவாள குதிரை இன்று பிடிவாதமாய் சென்றதே. கடிவாள குதிரை இன்று ஒரு குதிரை ஓட்டம் பெருநடையாக செயல்பட வேண்டுமேயானால்
யானால்
அந்த கடிவாளம் தேவையான குதிரை.
ஆமாங்க,
கடிவாளம் இல்லாத குதிரை யாருக்கும் அடங்காது.
அடங்காதே அது.
அதை வைத்து காவல் செய்ய வளர்ப்பவனுக்கும் கடிவாளம் இல்லைன்னா குதிரை அடங்காது.
ஆமா ஆமா, அடங்காது.
இதுக்கு அதுக்கு ஒரு வேறுபாடு உண்டு. குதிரையின் கடிவாளம் உள்ள குதிரைக்கும் கடிவாளம் இல்லாத குதிரைகளுக்கு வேறுபாடுகள் உண்டு.
வேறுபாடு உண்டா?
குதிரை லாயத்தில் உள்ளவர்களுக்கு இது நல்லா புரியும், நுட்பம் தெரிஞ்சவர்களுக்கு.
ஆஹா, ஆ ஆ ஆ.
என்ன வேறுபாடு?
என்னது?
கடிவாளம் இல்லாத குதிரை ஓடும், ஒடியாரும், கூப்பிட்டா போகும், கூப்பிடலாம் போகும், அது இஷ்டமா இருக்கும், சொன்னாலும் கேட்கும், சொல்லாட்டினாலும் கேட்கும்.
ஓ, ஆ, அடே அப்பா, ஆ
கடிவாளம் போட்ட குதிரையினுடைய என்ன நிலைன்னா அதுக்கு ஒரு பிடிவாத குணம் இருக்கும்.
ஆ, ஓ, பிடிவாத குணங்கள்.
ஆமா, அது எங்க போகணும் என்ன செய்யணும் அப்படிங்கிற வழி நடத்தும் பொழுது எங்க போறாங்கிற நுட்பம் அவனுக்கு முன்னாடி வழிகாட்டும் கடிவாளம்.
ஆஹா, ஆ, ஆஹா,
அந்த கடிவாள குதிரை இன்றி பிடிவாதமாய் சென்றது. அணையாத தீபம் தங்க ராஜன் உயிர் போனதம்மா. அதன் நினைவாலே எங்கள் மனம் நிலை குலைந்து ஏங்குதம்மா. அணையாத தீபம். இப்படியெல்லாம் பாட பாடல்களிலேயே தமிழை புகட்டி தமிழுக்குள் தேனை ஊற்றி தேனிசை தென்றல் என்ற பட்டமும் பெற்று அந்த இலங்கை தமிழர் பாடலை இயற்றி சென்னை மாநகரத்திலேயே மேதகு விடுதலை புலிகளின் தலைவன் பிரபாகரன் அவர்கள் முன்னிலையில் பாடி பாராட்டுகள் பெற்றவர் காலம் சென்ற ஐயா அவர்கள்.
ஆ ஆ, வெட்டு, ஆ, ம், ஆ, ஆ, ஆமா, ஆஹா,
இதுபோன்று
ஆ,
1999 2000
ஆ, ஆ,
வேகக்கொள்ளை சிந்தரையாசிரியர் கூட நான் இருக்கும் பொழுது,
ஆமா,
இல்லை அவரு கூட இல்ல, பைத்தாம்பாடி சீனிவாசன் ஆசிரியர் கூட நான் இருக்கேன்.
ஆஹா,
அப்போ சத்திரம் பாரத கூத்து இவர் வந்தார் கூத்து பார்க்க.
ஆமா, ஆ,
அப்பத்தான் முத முதல் தெரியும் கொஞ்சிக்குப்பம் தங்கராசு வாத்தியார் அவர் தான் அப்படின்னு காமிச்சாங்க.
ஆ, ஆ,
நான் போனேன், வணக்கங்க அண்ணன், எனக்கு பாட்டு எழுதி கொடுத்துருப்பாங்க அப்படின்னு.
ஆ, ஆஹா, ஆ,
இல்லை, நீ பாடு பாடு. ஐயப்ப சுவாமி பாடல் ஒண்ணு.
ஆமா.
இந்த ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவர் தான்.
ஆமா.
அந்த மெட்டில கார்த்திகையில் மாலையிட்டு 48 நாள் விரதம் தான் இருந்தோம் சாமி ஐயப்பா அந்த பாடலை அங்கே உட்காந்து எனக்கு எழுதி கொடுக்குறார்.
ஐயப்பா. ஆஹா.
அப்பதான் எனக்கு சந்திப்பு.
ஆ.
அதிலிருந்து அந்யோன்யமான சந்திப்பு எங்க ரெண்டு பேருக்கும்.
ஆஹா.
இது போன்று வாழ்ந்து பல நாடகக்காரர்களுக்கு நுண்ணறிவான வழிகாட்டியாக திகழ்ந்து அவர் பணியாற்றியது பள்ளி ஆசிரியனாக,
ம். திகழ்ந்து ஆ. ஆமா.
தொடக்கப்பள்ளி ஆசிரியராக, நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராக, அதன் பிறகு நிர்வாக கலை நிர்வாக அதிகாரியாக, கலை அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றார்.
ஆ. ஆஹா. ஆமா.
இல்லையா?
ம்.
அந்த நேரத்திலேயே முதல் முதலாக அவர் ஆசிரியர் வழியாக நடந்து
ஆ. ஆ.
ஆசிரியர்னு போய் கையெழுத்து போட்ட ஊரு முதல் முதல் சிறுவத்தூர்.
ஆ. சிறுவத்தூரா? ஆஹா.
சிறுவத்தூர், சிறுவத்தூர் பாவைக்குளம் செம்மங்குப்ப கொள்ளை. சிறுவத்தூர் பாவைக்குளம் செம்மங்குப்ப வேக கொள்ளை. சிறுதொண்ட மாதேவியும் செப்பும் விசூர் தோப்பு கொள்ளை. சிறுதொண்ட மாதேவியும் செப்பும் விசூர் தோப்பு கொள்ளை. சிறுவத்தூர் பாவைக்குளம், பாவைக்குளம், செம்மங்குப்பம், வேக கொள்ளை, சிறுதுண்ட மாதேவி, விசூரு, தோப்பு கொள்ளை, இது போன்ற ஊர்களுக்கெல்லாம் அவர் ஆசிரியராக பணியாற்றி முருகப்ப சமுத்திரத்தில் முருகப்ப சமுத்திரம் அது எங்க இருக்கு?
ஆ. ஆ குளம். ஆ. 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 தோப்பு கொல்ல. ஆ. ஆ. ஆமா.
அழகப்ப சமுத்திரம் தான் இந்த பாட்டில் நான் முருகப்ப சமுத்திரம்னு எழுதியிருக்கிறேன்.
ஆஹா.
என் பையன் ஒரு என் பாட்டு தப்புன்னா அந்த மாதிரி யாரா தப்பு சொல்ற போறாங்க.
ஆஹா.
அழகப்ப சமுத்திரத்தை முருகப்ப சமுத்திரம்னு எழுதியிருக்கிறேன்.
ஆஹா.
நான் எழுதியது ரகர வரிசைக்காக, எதுகை மோனைக்காக, இலக்கண பிழை வரக்கூடாது என்பதற்காக. அந்த அழகுன்னா முருகு, முருகுன்னா அழகு, அதனால இங்க முருகப்ப சமுத்திரம்னு நான் போட்டிருக்கேன்.
அழகு. ம்.
முருகப்ப சமுத்திரத்தில் குடிபூண்டாய் ஆசானாக 34 வருடம் முத்தமிழில் ஓய்வு கண்டார். 34 வருடம் சிந்தனை இங்க இருந்தா வேண்டாம், எவனே பார்த்து 34 வருடம் முத்தமிழில் ஓய்வு கண்டார். அலையாத தீபம் தங்க ராஜன் உயிர் போனதப்பா, அவன் நிலையாலே எங்கள் நெஞ்சம் நிலை குலைஞ்சே எங்குதப்பா. அலையாத தீபம்.
கல்வி ஆசானாக திகழ்ந்து பல வருடங்கள் பணியாற்றி
திகழ்ந்து ஆ
பேருமுகடோடு மனிதன் பிறந்தால் ஏதேனும் ஒண்ணு விட்டு போகணும்.
ஆ ஆ ஆமா.
என்னத்தை விட்டு போகணும்னா இது போன்ற நிலைகளை விட்டு போகணும்.
என்னது? ஆஹா.
பொன்பொருள் சொத்து சுகம் இது போன்று இல்லை.
ஆ ஆ
இருக்கும் காலம் வரை இவரோடு வாழ்ந்தவர்கள் இருக்கும் காலம் வரை
வர்றை
இறந்தவன் புகழை பேச வேண்டும். அதுதான் செத்தும் சாகாதவர்கள் அர்த்தம்.
ஆஹா.
செத்தும் சாகாதவனாக வாழ்ந்து போகணும் மனிதன்.
மனிதன்.
ஆனா உயிரா இருக்கும் பொழுதே செத்தவனா வாழக்கூடாது.
ஆஹா.
அது போன்று வங்கக்கடல் கொங்கு தமிழ் சிங்கம் என்று சாய்ந்ததையோ, வங்கக்கடல் கொங்கு தமிழ் சிங்கம் என்று சாய்ந்ததையோ, எங்க தெரு கூத்து கலை இன்றோடு தேய்ந்ததையோ.
ஆ
இரண்டு துருவம், வட துருவம் தென் துருவத்தை போல நமது கடலூர் மாவட்டத்திலேயே கல்வியாசானாக திகழ்ந்த இந்த புண்ணியவானும் நாடக பேராசான் மாணவனாக நாடக பேராசனாக திகழ்ந்த தேவந்தூர் ராமசுவாமி உபாத்தியாயர்.
ஆமா. ஏ ஆ ஆமா.
வட துருவம் தென் துருவம் போல இவங்க பாடல் கூத்தாடிக்கு தெரியாத அவங்க ரெண்டு பேர் பாட்டு தெரியாத நாடகக்காரர்கள் பெரும்பாலும் இருக்க முடியாது இல்லையா?
வட துருவம் தென் துருவம். ஆ ஆமா ஆமாங்க. ஆ ஆ
அது போன்று இந்த தெருக்கூத்து கலைக்கு அந்த புண்ணியவான் போயிட்டாங்க, இவரும் போயிட்டாரு.
ஆஹா. போயிட்டாங்க. ஆ
அப்புறம் அந்த எதுகை மோனை சந்தம் இலக்கண பிழையில்லாத பாடல்கள் பார்க்கணும்னா நாடகக்காரர்கள் இனி யாராவது உற்பத்தி ஆகியிருக்காங்களா தெரியல,
அதுவும் தெரியல.
ஆகுவாங்களான்னு எனக்கு தெரியல.
ஆமா ஆமா.
என்ன பண்ணுவேன், காலங்களும் விரைந்து போயிட்டு இருக்கு.
ஆமாங்க.
நாடக பாட்டு கேட்கக்கூடாது, அப்புறம் அதான் இப்ப நடந்துட்டு இருக்கு.
ஆமா. உலகம் மாறி போகுதுங்கப்பா.
ஷெட்யூல் கேட்கக்கூடாது, நாடக பாட்டு கேட்கக்கூடாது, புடவை கட்ட தெரிஞ்சா போதும், சுத்த தெரிஞ்சா போதும், அச்சு தெரிஞ்சா போதும்.
ஆ
இது நாடகத்துறை இப்ப எவ்வளவோ மாறின்னு இருக்கு எங்க நாடகத்துறை.
ஆமா ஆமா.
அதனாலதான் ஒரு சில புண்ணியவான்கள்லாம் ஒரு சில இடங்களுக்கு போக
ஆ போக
தேவையில்லை அப்படிங்கிற மனநிறைவு அவங்களா வச்சுக்கிறாங்க.
ஆமா.
அங்கதானே அட போட, அங்க போவோம் இங்க போவோம் இப்படிங்கிற மனநிலையை அவர்களா ஏற்படுத்திக்கிறாங்க.
ம் ம். ஆ ஆ ஆமா ஆமா.
நான் நாடகக்காரனாக கிளம்பின காலத்துல இருந்து ஒரே ஒரு நாடகக்காரனா கூத்துக்கு போறேன்னா மதியத்துக்கு மேல நான் தூங்க விட்டதில்லை,
ஆ ஆ ஆஹா.
யாரையும் தூங்க சொல்லி விட்டதில்லை.
ஆ ஆ ஆ
துருவிக்கினே இருப்பேன். ராத்திரி இந்த பாட்டு பாடுங்களே என்ன, செய்யுள் சொன்னீங்களே என்ன, துருவினே இருப்பேன்.
ஆ ஆ
அது போலதான் 1997 98 பைத்தாம்பாடியாட்டு இருக்கும் போது ராயருக்கு எனக்கு சண்டை வந்து போச்சு.
ஆஹா.
ராயரை பேசிட்டேன் நான்.
ஆ
17 வயசு பையன் ராயரை பேசும்பொழுது பைத்தாம்பாடியார் ராயர் வாத்தியார் பெரிய கடல் எனக்கு சொல்லிதாங்க கொடுத்துட்டு தான் தூங்கணும்.
ஆஹா. ஆ ஆ
நான் என்னடா உன் தொந்தரவு தாழ முடியலடா எனக்கு, டெய்லி குடும்பம் பண்றேன், நானும் எனக்கு சொல்லி கொடுத்து தான் கொடுத்தாரு பார்த்தாரு.
ஆஹா. ஐயய்யா. ஆ
சாப்பிட்டு வந்து தூங்க சொல்லி விடலை, சண்டை வளர்த்துட்டான்.
ஆ ஆ
பாட்டு தானே ஒன்று கேட்க, நான் என்னங்க கேட்டேன் அப்படின்னு.
ஆஹா. ஆ
அது போன்ற ஆசான்களை வற்புறுத்தி துருவி துருவி கேட்டு கேட்டு படிக்கக்கூடிய மாணவர்கள், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த எளிதா புரியும்.
ஆமா. ஆ ஆமா.
அது போன்று இந்த தெருக்கூத்து கலைக்கு ஒரு ஆதார கருவியாக திகழ்ந்த வங்கக்கடல் கொங்கு தமிழ் சிங்கம் என்று சனிந்ததம்மா, எங்கள் தெருக்கூத்து கலை இன்றோடு தேய்ந்ததம்மா.
ஆ ஆ ஆ
பொங்குதே எங்கள் மனம் தங்கராஜன் மோட்சமே. பொங்குதே எங்கள் நெஞ்சம் தங்கராஜன் மோட்சமே, திங்கள் சனாத்தனனின் மங்கள ஒளி கீதமே. திங்கள் சனாத்தனன் பஞ்சு முட்டை திங்கள் சனாத்தனன் மங்கள ஒளி கீதமே. அணையாத தீபம் தங்க ராஜன் உயிர் போனதம்மா, அவர் நினைவாலே எங்கள் நெஞ்சோ நிலை குலைத்து இயங்குதம்மா. அணையாத தீபம் ஒன்று அமைதியாக தூங்குதம்மா. நடுநாட்டிலேயே இந்த தமிழை தென்பட பேசக்கூடிய இந்த நடுநாட்டில் ஒரு மனிதனாக தோன்றி மாபெரும் கலைக்கு ஆசானாக திகழ்ந்து மாபெரும் இந்த தெருக்கூத்து கலைக்கு ஒரு கவிஞனாக பல பாடல்களை புரண்ட அந்த ஆசானவர்கள்
ஆ ஆமா தோன்றி ஆ ஆ ஆ ஆ
அவருடைய ஆன்மா சாலோக சாமீப சாரூப ஜாயுச்ச நான்காம் பதம் கண்டு இனி பிறப்புகள் அற்றி பிறந்து அந்த மீண்டும் அவர்களுக்கு பிறப்பு ஏற்படுமேயானால் இது போன்று பல பேருக்கு வழிகாட்டக்கூடிய புண்ணியவனாக அந்த ஆன்மா பிறக்க வேண்டும் என கருதி ஆண்டவனை தியானம் செய்து கொண்டு அந்த ஆன்மா மென்மேலும் பரமபதம் அடைந்து இருக்கக்கூடிய அவர் குடும்பத்தாருக்கு மனைவி, மக்கள், சுற்றம், உற்றார், உடன்பிறப்புகள் எல்லோருக்கும் அவர் ஒரு நிழலாக இருந்து தெய்வ நிழலாக இருந்து ஆதார கருவி கொடுத்த குடும்பங்களை மென்மேலும் முன்னேற்ற பாதைக்கு கொண்டு வருவதற்கு இடம் தர வேண்டும் என்ற அந்த இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு
ஆ கண்டு ஆ யானால் ஆ ஆமா ஆ ம் எல்லோருக்கும் இருந்து ஆ ஆமா ஆ செய்து கொண்டு
எனக்கு அன்பளிப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும், மலர் மாலை போட்ட அனைத்து உள்ளங்களுக்கும்,
உள்ளங்களுக்கும் ஆஹா
ஆடை அணிவித்த அனைத்து உள்ளங்களுக்கும் இறைகடாட்சம் மென்மேலும் தர வேண்டும் என கருதி நான் வணங்கும் இறைவனை தியானம் செய்து கொண்டு இந்த நாடகம் பெரிய போராட்டமான நிகழ்வு இல்லையா?
உள்ளங்களுக்கும் கருது ஆ ம் ஆமா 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 ஆ ஆ
அதனால 2 நாள் கூத்தாகி போச்சு.
ஆகிப்போச்சு.
இருக்கட்டும், தப்பு இல்லை.
ஆ ஆ
ஒரு நாளைக்கு 2 நாளாவே நடத்தணும் வாதியாருக்கு.
ஆஹா
யாரும் நடத்தினா என்ன, நாடகாரர் தானே.
ஆமா ம் ஆ
அது போன்று அவர் 2 நாள் நாடகம் நடத்தணும்னு இருக்கு, அதனால அவர் ஏத்துக்கிறாரு, அது நடத்தணுன்ற பிராப்தம், அதனால நடந்தேறியது.
ஆமா ஆ ஆ ஆ
எல்லா இங்கு நாடகம் நடத்த வந்த அத்தனை கலைஞர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு நேற்று நாடகம் நடத்திய நமது கடலூர் மாவட்ட கலைஞர்கள் அனைவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்று நாடகத்திற்கு நடத்த விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருந்து வருகின்ற கூடிய நமது தலைமை ஆசிரியர் மணலிப்பட்டு சுந்தரமூர்த்தி அவர்கள்
ஆஹா கொண்டு ஆ ஆஹா கொண்டு ஆ ஆ இருந்து ஆமா. ஆ. ஆ.
மற்றும் சின்னசேலம் லோகநாதன் ஆசிரியர், இது போன்று எல்லோரும் இன்று அவர் தேவக்கண்ணன் நேற்று வந்திருக்கிறாரு.
ஆ. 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 ஆமா.
இது போன்று ஒரு சில மாவட்டங்களில் இன்று வருகை தந்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் எங்கள் ஆசானுக்காக வந்த அந்த ஆசிரியருக்கு என் மனதார நன்றி தெரிவித்துக் கொண்டு இறையருள் மென்மேலும் பெற வேண்டும் என கருதி அனைவரும் வார்த்தைக்கிறேன்.
ஆ. ஆ. கொண்டு
வணக்கம், வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம். ஆ.
என்னடா?